அமெரிக்க ஏர்ஃபோர்ஸினுடைய ஒரு குழு, டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸினுடைய குழு டாக்கால வந்து இறங்கியிருக்காங்க. பல நாட்கள் அங்கதான் தங்கி இருக்க போறாங்கிறத பார்த்து அதுல நான் 4 முக்கியமான பாயிண்ட்டை இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒன்னு வந்து strategic importance of Rakhine state. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்துல இந்த மியன்மாரினுடைய மேற்கு பகுதியில வங்கக்கடலை ஒட்டி இருக்கக்கூடியதும் bangladesh பார்டரை ஒட்டி இருக்கக்கூடியதுமான ரக்கைன் ஸ்டேட் வந்து எந்த அளவுக்கு இது அமெரிக்காவுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பே ஆஃப் பெங்கால் வங்கக்கடல், அப்புறம் Indian Ocean, Andaman Nicobar island, அதை சுத்தி இருக்க அந்த கடல் பகுதி, அதை தவிர Malacca Strait, Indian Ocean region, அது ஃபுல்லும் இந்த எல்லா இடமுமே ஸ்ட்ராட்டஜிக்கலி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உலக வர்த்தகத்துல கிழக்கு நாடுகளுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் பல தரம் சொன்னதுதான். South China Sea, Malacca Strait, அதுக்கப்புறம் அந்தமான் நிக்கோபார் சி கடல், அதுக்கப்புறம் இந்தியன் ஓஷன், அங்கேருந்து அரபிக் கடல், அதுக்கப்புறமா அங்கேருந்து சூயஸ் கனால் வழியா மெடிட்ரேனியன் சி, அதுக்கப்புறம் யூரோப். ஆக மொத்தம் இந்த பேசேஜ் கடல் வழி இருக்கு இல்லையா, ரொம்ப ரொம்ப இதுல வந்து கிட்டத்தட்ட 50-55%, 60% சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வர்த்தகம் நடக்குது. கடல் வழி வாணிபம் இதுலதான் நடக்குது. அதனால அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எந்த நாட்டுக்குமே முக்கியமானது. அதனாலதான் இந்தியா வந்து 2 முக்கியமான இதை எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஒன்னு INSTC, இன்னொன்னு வந்து IMEC. INSTC international north south transport corridor, India Middle East corridor. இதை வந்து பல விதத்துல முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க இந்தியா. அவங்களுக்கு பல விதத்துல ஆதாயம் வரும். என்ன டிஃபரன்ஸ் நமக்கும் மற்ற நாடுகளுக்கும் அப்படின்னா, நம்ம வந்து அந்த மாதிரி கடல் வழி வாணிபம் அந்த தடங்கள் இருக்கு இல்லையா, அதுல அடுத்தவங்க நாட்டு மேல ஒரு ஆளுமையை செய்ய மாட்டோம். ஹெஜிமோனி அப்படின்றாங்க, அது பண்ண மாட்டோம். அவங்களுக்கு அச்சுறுத்தலாவே இருக்க மாட்டோம். நியாயமா நீ என்ன வேணா கடல், ஆனா எங்களை வேவு பாக்குற மாதிரியோ எங்களை தாக்குற மாதிரியோ ஏதாவது செஞ்சா நாங்க நடவடிக்கை எடுப்போம். அந்த மாதிரி இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்னைக்குமே இருக்கும். பாரத பிரதமர் மோடி அடிக்கடி என்ன சொல்றாரு, எங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு மட்டுமானதும் அல்ல, மற்ற நாடுகளுக்கும் சேர்ந்துதான் நாங்க வளர்ச்சியை முன்னெடுத்திருக்கோம். எங்க வளர்ச்சியை பார்த்து எதுக்காக நீங்க பொறாமப்பட்டு எங்களை தாக்கணும்னு நினைக்கிறீங்க, எங்க வளர்ச்சியை ஏன் அழிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கறத அவருடைய கேள்வியே தான். அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். மற்ற நாடுகள் அந்த மாதிரி கிடையாது. நான் அந்த கடல் வழி தடத்தை வந்து நான் ஆக்கிரமிச்சுட்டேன்னா முதல்ல என்னுடைய கடற்படையை தான் அங்க கொண்டு வந்து வைப்பேன், வேவு பார்ப்பேன். அடுத்த நாட்டுல குழப்பத்தை உண்டு, பிரிவினையை உண்டு வைப்பேன். இதுதான் அவங்களுடைய எல்லாரோடதுமே. இந்தியா தவிர மற்ற எல்லா நாடுகளும் இதுல கொஞ்சம் கூட குறைஞ்சவங்க கிடையாது. இதுல வந்து விதி விலக்கும் கிடையாது. கண்டிப்பா இதைத்தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுமே அதுக்காகத்தான். சரி, முதல்ல இது முக்கியத்துவத்தை பத்தி, வாணிப முக்கியத்துவம், ட்ரேடு, அது முக்கியமானது. அடுத்ததை நீங்க பாருங்க என்னென்னலாம் சொல்றாங்கன்னு பாருங்க. கடைசி பாயிண்ட பாருங்க, அமெரிக்காவை சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட். இதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மேரிடைம் ரூட் வந்து ரொம்ப முக்கியன்றதை பார்த்துட்டோம்னா, அடுத்தது வந்து இன்னைக்கு தேதியில மியன்மார்ல ஜுன்தா அவங்க ஆட்சியில இருக்காங்க. அந்த ஜுன்தா ஆட்சியில இருக்கிறது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆங் ஹைலாங் அப்படிங்கிறதா, அவர் வந்து ஒரு மிலிட்டரி ரூலர். சைனா இதுக்கு முதல் ஆள். அதை எதிர்த்து மியன்மார்ல பல போராட்ட குழுக்கள் இருக்காங்க, பல பேர் இருக்காங்க. அதுல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய சின்ன சின்ன குழுக்கள் இருக்கு. அரக்கன் ஆர்மி மாதிரி பல குழுக்கள் இருக்கு. அது மியான்மருடைய வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்த்துருக்கோம், திருப்பி திருப்பி அதை பேச வேண்டிய அவசியம். ஆனா அரக்கன் ஆர்மி இம்பார்ட்டன்ட், ஏன்னா அவங்களுடைய ரீஜனை பத்தி தான் இந்த வீடியோவே. சரி, இதுல முக்கியமா என்னன்னா இந்த பல குழுக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்ம தனித்தனியா இருந்தோம்னா ஒத்து வராது, அதனால நம்ம வந்து எல்லாமே வந்து ஒன்னா சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீப்புள்ஸ் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கிறாங்க, கூட்டு அமைப்பு. அவங்க எல்லாருமா சேர்ந்து என்னன்னா முதல்ல வந்து ஜனநாயக ஆட்சியை கொண்டு வருவோம். அதுக்கப்புறமா இதுல வேடிக்கை என்னன்னா ஒரு 4-5 குழுக்கள் வந்து ஒவ்வொரு ஏரியாலையும், மியான்மருக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு ஏரியாலையும் அவங்களுடைய கை ஓங்கி இருக்கு. ஒரு குழுவினுடைய கை ஒரு இடத்துல ஓங்கி இருக்குன்னா அதுக்கு அடுத்த இடத்துல அது வீக்கா இருக்கும். வேற ஒரு குழு அந்த இடத்துல அவங்களுடைய ஆதிக்கம் மிக திறமையாக இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும். அதனால அவங்க இப்ப என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, முதல்ல வந்து நம்ம டெமோக்ரஸியை கொண்டு வந்து இந்த ராணுவ தலைவர் ஆட்சியை வெளியில தள்ளிடுவோம், சைனாவினுடைய ஆதரவு வேண்டாம். ஆனா அதுல பாருங்க, 1-2 குழுக்கள் வந்து சைனாவுக்கு ஆதரவாகவும் இருக்காங்க, அதையும் நம்ம பார்க்கணும், பண்ணக்கூடாது. பல குழுக்கள் ஆனா வந்து சைனாவுக்கு எதிர்த்து தான் இருக்காங்க. ராணுவ ஆட்சி வேண்டாம், ஜனநாயகம் வரட்டும். ஜனநாயகம் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிரிவினை. அவங்க அவங்க எந்தெந்த ஏரியால பவர்ஃபுல்லா இருக்காங்களோ அதை தனி கண்ட்ரியாவே அறிவிச்சிடணும். இல்லைன்னா அட்டானமஸ். முதல்ல ஆரம்பிக்கிறது எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா சுயாட்சி அப்படின்வாங்க. இங்க சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி தான் முதல்ல சுயாட்சியா, அதுக்கப்புறமா தான் இது மற்ற இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நாங்க வந்து தனி நாடாகவே மாத்திடுவோம் அப்படிதான். அதுதான் கொள்கை, அதுதான் தீவிரமான முன்னெடுப்பு. அதை பத்தி தான் வந்து ஒரு வீடியோ பகல தகவல்களை சேகரிச்சு வச்சிருக்காங்க. தஞ்சை மாநகர்ல ஒரு கூட்டம் நடந்தது. அங்க வந்து பல தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்க. அந்த கூட்டம் வந்து அரசுல இந்த ஆட்சியில இருக்கக்கூடிய கட்சியினால இல்ல, மற்ற சில குழுக்கள். ஆனா அதுக்கு மிகப்பெரிய அளவுல ஆதரவு வந்திருக்கு. அதுதான் வந்து கொஞ்சம் நம்ம கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம். அதை பார்க்கணும், அடுத்த வீடியோலயே பண்ணிடுறாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் தகவல்கள் எல்லாத்தையுமே சேகரிச்சு. சரி, இப்ப அடுத்ததுக்கு வந்தோம்னா எப்படி வருதுன்னு பாருங்க. ஸோ ஆக மொத்தம் இப்ப அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா மிகப்பெரிய அளவுல போராட்டம், அவங்க அவங்க அவங்கவுங்க இடத்துல நிறைய புடிச்சு வச்சிருக்காங்க. குறிப்பா இந்த அரக்கன் ஆர்மி வந்து இந்த ரக்கைன் ரீஜன் ஃபுல்லுமே மிலிட்டரியில இருக்கிற எல்லாரையும் வெளியேற்றி அந்த என்டையர் முழுமுற்றாக அந்த ரக்கைன் ஏரியா ஃபுல்லும் இப்ப அரக்கன் ஆர்மி கையில வந்தாச்சு. அமெரிக்காவுக்கு இப்ப என்ன தோணுது அப்படின்னா, அங்க ஸ்திரமான bangladeshல ஸ்திரமான ஆட்சி கிடையாது, அதனால அதை நம்ம பேஸா வச்சுக்கலாம். இங்க உள்நாட்டு கலவரங்கள் பயங்கரமா வெடிச்சுக்கிட்டு இருக்கு இதுல மியான்மர்ல. அதனால அந்த ராணுவ ஆட்சி, அதுவும் குறிப்பா சைனாவுக்கு செக் வைக்கிற மாதிரி செஞ்சு அவங்களை வெளியில தள்ளிட்டு நம்ம அந்த இடத்துல பிடிச்சிடலாம். இந்த ரக்கைன் ஸ்டேட்டை அரக்கன் ஆர்மிக்கு தனியா பிரிச்சு கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு வேண்டிய ராணுவம் தளவாடங்கள் எல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட் இதுல. இதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுதான் வந்து மிக மிக சரியான ஒரு முக்கியமான அனுகூலமான தருணம் அப்படின்னு அமெரிக்கா நினைக்கிறாங்க. bangladeshல சரியில்லை, இந்தியா வந்து பாகிஸ்தான் கூட இதுல இருக்கு, மியான்மர்ல மிகப்பெரிய குழப்பங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சரியான தருணமா இதை எடுத்தான் டக்குன்னு இந்த 8ஆம் தேதி, மே மாசம் 8ஆம் தேதி இந்த டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியினுடைய குழு டாக்கால வந்து உட்காந்துருக்காங்க. கார்கோ வரப்போகுது, இனிமேதான் வரப்போகுது. சரி, இவங்க வந்து இதை தவிர என்ன சொல்றாங்கன்னா, சைனா வந்து வங்கக்கடல் மட்டுமல்லாம அந்தமான் நிக்கோபார் கடல் பகுதியிலையும் நிறைய உளவு வேலைகள்லாம் பாக்குறாங்க, கண்காணிப்பு வேலைகள்லாம் பாக்குறாங்க தன்னுடைய கப்பலை வச்சு. அதுக்காக தான் இந்தியா வந்து கலாத்தியா பேன்னு கிரேட்டர் நிக்கோபார்ல வந்து மிகப்பெரிய ஒரு கட்டுமானம் போயிட்டு இருக்கு, ஆரம்பிச்சாச்சு. அதை வைக்கிறதே மெயினா இந்த சைனாவினுடைய இதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காகத்தான். அந்த சைனாவினுடைய இந்த கடல், வங்கக்கடல், அந்தமான் நிக்கோபார் கடல், Malacca Strait, even IOR Indian Ocean region, அங்க இருக்கக்கூடிய ஆளுமை, அதனுடைய ஒரு பவர்ஃபுல் பொசிஷன் இன்னைக்கு இருக்கிறத கம்ப்ளீட்டா அடிச்சு நொறுக்கணும், அதை வந்து இல்லாம செய்யணும், இல்ல சைனாவோட வந்து மினிமைஸ் பண்ணணும், குறைந்தபட்சமா கொண்டு வந்து பார்க்கணும். அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச், போட்டியா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய அடுத்த குறிக்கோள். இந்த 4-5 குறிக்கோள். கடைசியா அவங்க சொல்றதுதான் என்ன குறிக்கோள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மியான்மர்ல ஜனநாயக ஆட்சி வரணுங்க, ராணுவ ஆட்சி வந்து தவறு. அதை வந்து கடைசி பாயிண்டா சொல்லியிருக்காங்க, அமெரிக்காவே சொல்லியிருக்கு. ஆக மொத்தம் ஜனநாயகம் வந்து லீஸ்ட் ப்ரையாரிட்டி, மற்ற என்ன டாப் ப்ரையாரிட்டினா என்னோடது, என்னுடைய ஃபோர்ஸ், என்னுடைய நேவி, என்னுடைய ஆர்மி, என்னுடைய ஏர்ஃபோர்ஸ், நான் வந்து அங்க உட்காந்துடணும், எல்லாத்தையும் கண்காணிக்கணும், எல்லாரையும் என் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும், இதுதான் முக்கியம். இதுக்கு சரியான தருணம் இப்ப அமைந்துள்ளதாக அமெரிக்கா கருதுகிறது. இது ஆச்சுங்களா? அதே வந்து இந்த ரக்கைன் ஸ்டேட் bangladeshக்கு எந்த விதத்துல இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து பார்டர் ஸ்டேட், ஓயாத பிரச்சனை. இதுல இவங்களுக்கு குறிப்பா மெயின் பிரச்சனை என்னன்னா, இந்த அரக்கன் ஆர்மி இருக்கு இல்லையா, அவங்க வந்து இந்த சுராச்சந்த்பூர், சிட்டகாங், அப்புறம் காக்ஸ் பசார், இந்த மாதிரி bangladeshனுடைய பல இடங்களை வந்து தங்களுடைய கையில ஆளுமையில கொண்டு வரணும்னு பாக்குறாங்க, பிரிச்சு எடுத்துக்கணும்னு பாக்குறாங்க, அந்த இடத்த ஆக்கிரமிப்பு செய்யணும்னு இந்த அரக்கன் ஆர்மி ரொம்ப தீவிரமா இறங்கியிருக்காங்க. இதுக்கு வந்து மறைமுகமா சில இந்திய ஆதரவு அது bangladeshக்கு பிடிக்கல. அது ஒரு முக்கியமான பாயிண்டா நம்ம பார்க்கலாம். அடுத்ததா எந்த பாயிண்ட பார்க்கலாம் அப்படின்னா, மியான்மர்ல இருந்து குறிப்பா இந்த ரக்கைன் ஸ்டேட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் ரோஹிங்கியாஸை வந்து மியான்மர் வெளியில அடிச்சு துரத்திருக்காங்க, bangladeshக்குள்ள வந்துட்டாங்க. அவங்க வந்து இந்த காக்ஸ் பஜார் அப்படிங்கிற இடத்துலயும் சிட்டகாங் இந்த மாதிரி பல இடங்கள்ல எல்லாம் அப்படியே ஒரு கேம்ப் மாதிரி போட்டு அங்க தங்கியிருக்காங்க. bangladeshக்கு அதனால மிகப்பெரிய பொருட்செலவு இருக்கு. அவங்க எக்கானமி ஏற்கனவே படு பாதாளத்துல இருக்கு. இதுக்குள்ள வேற நம்ம 10 லட்சம் பேருக்கு மேல குறைச்சு கிடையாது, அதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கீப்பாடெல்லாம் போடணும். அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, bangladeshனுடைய நாட்டினுடைய வளங்கள் வந்து இந்த மாதிரி விரயமாகுது அப்படிங்கிற ஒரு பெரிய கவலை bangladesh. இது ஒரு பக்கம் இருக்கு ஆச்சுங்களா. சோ ஒருவேளை அமெரிக்காவினுடைய உதவியோட இந்த ரக்கைன் ஸ்டேட்டை வந்து அமெரிக்கா பிடிச்சிருச்சுன்னா, அதாவது அவங்களுடைய ஆளுமே அங்க நிறுவிட்டாங்கன்னா, இந்த அரக்கன் ஆர்மியை கண்ட்ரோல்ல கொண்டு வந்துருவாங்க. அரக்கன் ஆர்மி கண்ட்ரோல்ல வந்துருச்சுன்னா, டாக்கா வந்து அமெரிக்காவுக்கு உதவி செஞ்சதுனால அமெரிக்கா வந்து ரெசிப்ரோகேஷன், அரக்கன் ஆர்மியை கட்டுக்குள்ள வச்சு இந்த ரோஹிங்கியாஸை ஏதாவது ஒரு சரியான தருணத்துல திருப்பி மியான்மருக்கு அனுப்பிடலாம், நமக்கு ஒரு பெரிய பர்டன் குறைஞ்சுது அப்படின்னு அவங்க ஒரு கால்குலேஷன் வச்சிருக்காங்க, bangladesh வச்சிருக்காங்க. ஸோ இது ஒண்ணு. இதை தவிர ஒரு மாதிரி என்னதான் அமெரிக்கன்ஸ் வந்து அமெரிக்கா வந்து டாக்கால வந்து இருந்தாலும் ரக்கைன் ஸ்டேட்டை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதோ, அரக்கன் ஆர்மியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறதோ இருந்தாலும் ரொம்ப நாளாவே வந்து என்ன அப்படின்னா கிரேட்டர் bangladeshனு ஒரு மேப்பை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அது என்னது கிரேட்டர் bangladesh அப்படின்னு பார்த்தோம்னா, அது ஒரு குரூப் வந்து பரவலா அந்த உலவிக்கிட்டு இருக்கு. அதை பத்தி நான் தனி வீடியோ போடுறேன் நான். அது ஒண்ணு இருக்கு கிரேட்டர் bangladesh, நல்லா புரிஞ்சுக்கங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப பர்மால இருக்கிற சில முஸ்லீம்கள்லாம் சேர்த்துக்க வேண்டியது bangladesh உங்களுக்கு தனி நாடுன்னு சொல்லிட்டு தன்னுடைய இந்த கிறிஸ்டியன்ஸ் ஒரு தனி பக்கம், நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ல இருக்கிற பல கிறிஸ்டியன்ஸ் வந்து எங்களுக்கு தனி நாடு வேணும்னு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனாலதான் இந்த கிரேட்டர் bangladesh, அதனாலதான் அடிக்கடி முகமது யூனுஸ் வந்து நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல 7 மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அதை பத்தி அடிக்கடி ஏதாவது கமெண்ட் போட்டுக்கிட்டே இருக்காரு. அதோட இல்லாம அவர் என்ன சொல்றாரு, வங்கக்கடல்ல எங்களோட தான் ஆளுமை, எங்களை விட்டா வேற யாரும் கிடையாது. ஆக மொத்தம் இந்த ரீஜனல் இன்ஃபுளுயன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு bangladesh குறிப்பா முகமது யூனுஸ் அதிபர் ரொம்ப ஆசைப்பட்டு கனவு கண்டுகிட்டு இருக்காரு. இது எல்லாம் வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல அமெரிக்காவை டாக்கால அலோ பண்ணியிருக்காரு. சரி, அப்பனா அமெரிக்கா என்ன சார் ஆக போகுது, வரேன் கொஞ்சமா பார்க்கலாம் நம்ம. சோ இந்த மாதிரி பல முன்னெடுப்புகள். இதுக்கு வந்து முகமது யூனுஸ் யாரை சார்ந்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா, வேற சைனா வந்து அவ்வளவு தூரம் எஃபெக்டிவா இல்லை. அவருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இவர் போய் அங்க கெஞ்சி கெஞ்சி பார்த்தாரு, பெரிய அளவுல உதவி செய்யல. தவிர வந்து மியான்மார் சைனா தான் ஆக்கிரமிக்கணும்னு பாக்குறாங்க, மியான்மார் முழுவதுமே சைனா கீழே வந்துடணும்னு பாக்குறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது யூனுஸ்க்கு வந்து இந்த ரக்கைன் ஸ்டேட்டு, அந்த ரோஹிங்கியாஸ் பிரச்சனை, பார்டர் பிரச்சனை, சில ஏரியாக்களை அரக்கன் ஆர்மி தன்னுடைய இடமா எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து அவரு bangladeshக்கு பிடிக்கல, முகமது யூனுஸ்க்கு பிடிக்கல. ஆக மொத்தம் அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா, bangladesh அதிபர் முகமது யூனுஸுக்கு சைனா மியான்மார்ல இருக்கிற ஆக்கிரமிப்புக்கு சைனாவுக்கு அங்க வந்து முட்டிக்குது, மோதலாகுது. அதனால சைனா என்ன சொல்றாங்க, நீ வாய மூடிட்டு இரு, இதெல்லாம் நீ கண்டுக்க கூடாதுன்றாங்க. இவருக்கு ஆனா அது வேண்டாம். ஸோ ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னா பார்த்தாரு இவர் என்ன பண்ணாங்க, எனிமிக்கு எனிமி ஃப்ரெண்டு, சைனாவுக்கும் அமெரிக்காவும் ஆகாது. அமெரிக்காவை உள்ள கூட்டு வந்துட்டார். கூட்டு வந்து சைனா ஒன்றும் செய்யற மாதிரி தெரியல. அமெரிக்காவுக்கு வந்து சைனா எதிரி, அந்த எதிரிக்கு எதிரி நண்பன்கிற பேச்சில் தான் இவர் கொண்டு வந்துட்டாரு. முகமது யூனுஸ் டாக்கால இடத்த கொடுத்துட்டாரு. சரி, இது இதோட நிக்குமானா நிக்கவே நிக்காது. இது வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைவலி ஃபியூச்சர்ல வரும், கண்டிப்பா வரும். ஆனா நம்ம வந்து வழக்கம் போல அதை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறத பார்ப்பாங்க. இதுக்கு நடுவுல குறிப்பா எந்த மாதிரி டெவலப்மெண்ட்லாம் bangladeshல போயிட்டு இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா, பங்களா நேஷனல் பார்ட்டி BNP, அந்த பார்ட்டி வந்து தேர்தலில் தோத்தாங்க ஹசீனாவுக்கு எதிர்த்து, அவாமி லீக் ஹசீனாவுடைய பார்ட்டிக்கு எதிர்த்து. இப்ப அந்த கலிடா ஜியா வந்து ஆக்சுவலா என்ன பண்ணிருந்தாங்கன்னா, நான் வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் மருத்துவ உதவிக்காக இங்கிலாந்துக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. அவங்க வந்துட்டாங்க. இப்ப திரும்பி வந்ததோட இல்லாம அநேகமா எலெக்ஷன் வச்சா அவங்க தான் இது. அது ஒரு முக்கியமான பாயிண்ட், கவனிங்க. அடுத்த முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த யூனுஸ் அவருடைய கவர்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, அவரை வந்து இந்த ஷேக் ஹசீனாவுடைய பார்ட்டி இருக்குல்ல, அவாமி லீக் பார்ட்டி, அதை வந்து தடை செஞ்சுட்டாரு. அவங்க இனிமே தேர்தலில் போட்டியிடவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிட்டாரு. ஆக மொத்தம் எல்லாமே முகமது யூனுஸ் வந்து அமெரிக்காவுக்கு ஃபேவரபிளாகவும் அந்த டீப் ஸ்டேட்டுக்கு ஃபேவரபிளாகவும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு குறிப்பா ஒரு முக்கியமான இது வருது. என்ன அப்படின்னா, சார் வந்து பல வீடியோல வந்து நம்ம சொல்லியிருக்கோமே, TRUMP வந்து bangladesh ஐ பொறுத்த வரைக்கும் மோடி பார்த்துப்பாருன்னு சொன்னீங்களே, அப்படிதான் சொல்லுவாங்க. சரியான தருணம் வர வரைக்கும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுதான் ஜியோ பாலிடிக்ஸ். நான் பல முறை சொல்லியாச்சு, உங்களுக்கு சொல்லிட்டேன் ஓப்பனாவே. யாருமே ஜியோ பாலிடிக்ஸ்ல ஒருத்தர் ஒருத்தர் நண்பனே கிடையாது. எல்லாம் வியாபாரம், பணம், oil, arms and ammunition, pharma, இதுதான் உலகத்தை வழி நடத்தக்கூடியது. புவிசார் அரசியல்ல யாருக்கிட்டேருந்து என்ன பெனிஃபிட் தன்னுடைய நாட்டுக்கு வருது, தனக்கு பர்சனலா வருது, அதுதான் முக்கியம். அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு அருமையான தருணம் அப்படிங்கிறது தான் அவங்க பார்க்கறாங்க. இப்ப இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியா பாகிஸ்தானுடைய நிகழ்வுகள்ல அமெரிக்காவையே தூக்கி சாப்பிட்டுருவோம் இந்தியா அப்படிங்கிற ஒரு பயம் வந்திருக்கு. அதனாலதான் இந்த மாதிரி சில முன்னெடுப்புகளை பயமுறுத்துற, இந்தியாவை பயமுறுத்துறதுக்காக கூட எடுக்கலாம். முன்னாடி என்ன செஞ்ச பயமுறுத்தல் இருந்தது, பாகிஸ்தான் வந்து இந்தியா மேல அணு ஆயுத தாக்குதல் நடத்திடுவாங்க அப்படிங்கிற பயம். கிளின்டன் வந்து சொன்னாராம், பாகிஸ்தான் அதிபர் வந்து இங்க உட்கார்ந்துருக்காரு வாஜ்பாய் கிட்ட, நீங்களும் வாங்க இங்க, நான் எதுக்கு வரணும் அப்படின்னு, நான் எதுக்கு வரணும் அப்படின்னு அவர் தைரியமா பதில் கொடுத்திருக்காரு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இப்பவும் பாகிஸ்தான் போய் அமெரிக்கா கிட்ட அழுது, அதுல வந்து ஒரு முன்னாள் டிஃபென்ஸ் பென்டகனுடைய அதிகாரி கூட சொல்லியிருக்காரு, வாழை தன்னோட ரெண்டு காலுக்கு நடுவுல வச்சுக்கிட்டு வந்து கெஞ்சினாங்க அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது இந்தியாவை வேற எந்த விதத்துல அச்சுறுத்தல் செய்ய முடியும்? ஏன்னா அணு ஆயுதத்தை வச்சு செஞ்ச அச்சுறுத்தல் எல்லாம் பிசுபிசுத்து போயிடுச்சு. இப்ப எதை வச்சுதான் அச்சுறுத்தல் செய்யறது? அதனாலதான் இத மாதிரி ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க அமெரிக்கா. நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம கொஞ்சம். அதாவது என்னன்னா, இது வந்து மிக மிக குழப்பமாகத்தான் இருக்கும். நாளைக்கே கொஞ்சம் திருப்பியும் வேற மாதிரி மாறலாம். அது எப்படி மாறும், என்ன மாதிரி வரும்? அதனாலதான் அடிக்கடி நான் சொல்றது, ஜியோ பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஸ்டாட்டிக் கிடையாது, டைனமிக் அப்படின்வாங்க. சரி, இது ஒரு பக்கம் ஆச்சுங்களா, ரைட். ஸோ முகமது யூனுஸ் வந்து இந்த மாதிரி சில முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காரு. சைனாவுக்கு எதிர்த்து போறாரு, அமெரிக்காவுக்கு ஆதரவா இருக்காரு இன்னைக்கு தேதிக்கு. இதுவே திருப்பி மாறலாம். எப்படி வந்து ஒரு காலத்துல பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு ஆதரவா இருந்து பின்னாடி அமெரிக்காவை கழட்டி விட்டுட்டு சைனாவுக்கு ஆதரவா போய் இப்ப ரெண்டு பேர்கிட்டயும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த அணு ஆயுத கிடங்கு பிரச்சனை எல்லாம் ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா தாக்குதல் நடத்த போகுது அதற்கு பின்பு. சரி, இப்ப கடைசியா நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் இந்த வீடியோல அப்படின்னு பாத்தீங்கன்னா, bangladeshக்கும் கட்டாருக்கும் இருக்கக்கூடிய ராணுவ ரீதியான உறவுகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பல முறை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரெண்டு பேரும் ஜாயிண்ட் டிஃபென்ஸ் எக்ஸசைஸ்லாம் பண்ணிருக்காங்க. அது ட்ரில் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு நாட்டு வீரர்களும் சேர்ந்து அதில் அந்த மாதிரி ஒரு ட்ரில்லாம் நடக்கும், பயிற்சி முகாம். அதுல ரெண்டு நாட்டு வீரர்களும் பங்கெடுத்திருக்காங்க. கட்டார் மற்றும் bangladesh பங்கெடுத்திருக்காங்க. இப்ப வந்து முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் சொன்னேன் இந்த தாரா லின் அலெக்சாண்ட்ரியா ஸ்ட்ரைடர் மே மாசம் 8ஆம் தேதி டாக்கால வந்து இறங்குனாங்க தன்னுடைய குழுவோட. 3ஆம் தேதி மே மாசம் பங்களாதேஷினுடைய ராணுவ அதிபர் வக்கார் உஸ் ஜமான் அவர் வந்து கட்டாருக்கு போய் அங்க இருக்கிற ராணுவ தலைவர்களெல்லாம் பார்த்து, ஆட்சியாளர்கள் எல்லாம் பார்த்து பல பேச்சுவார்த்தைகளை நடத்திட்டு வந்திருக்காரு. அவர் கூட வந்து முக்கியமான அவர் என்னைக்கு போயிருக்காரு? மே மாசம் 3ஆம் தேதி போயிட்டாரு. அதுக்கு அடுத்த 5 நாள் பிறகுதான் இவங்க வந்திருக்காங்க. சரி, இவங்க அங்க போயிருக்காங்கல்ல, என்ன செஞ்சிருக்காங்க? கூடவே வந்து யாரை கூட்டு போயிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரிகேடியர் ஜெனரல் கோலாம் மொஹியுதீன் அகமட். இவர் வந்து ஆர்டினன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபேக்டரி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதனுடைய டைரக்டர், ஆர்டினன்ஸ் ப்ரொடியூஸ் அதனுடைய டைரக்டர். இதை தவிர இவர் வந்து மிக மிக முக்கியமான ஒரு பொசிஷன்ல இருக்காரு. அது என்ன அப்படின்னா பந்தர்பன் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இது வந்து பங்களாதேஷுக்கும் மியான்மருக்கும் இருக்கக்கூடிய பார்டர். அந்த இடத்துல இவர் வந்து ஒரு இன்ஃபேண்ட்ரி டிவிஷன், அதுக்கு தலைமை ஏற்று பல நிகழ்வுகளை நடத்தியிருக்காரு. 69th infantry அப்படின்னு சொல்லுவாங்க டிவிஷன். அதற்கு வந்து இந்த பிரிகேடியர் ஜெனரல் அகமது தலைமை ஏற்று நடத்து. ஆக மொத்தம் அந்த ஏரியா, அதாவது அந்த பார்டர் ஏரியால, bangladesh மற்றும் மியான்மர் பார்டர் ஏரியால ஒரு எக்ஸ்பர்ட் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். அதனால அவரை கூட்டு போய் பல நிகழ்வுகள், இவங்க எந்த பிளேன்ல போனாங்கிறத கூட விவரமா சொல்லியிருக்காங்க. அதுவுமே கட்டார் ஏர்வேஸ் தான். QA 639 அப்படிங்கிற கட்டார் ஏர்வேஸ் மூலமா போயிருக்காங்க. பாத்துக்கங்க, எந்த அளவுக்கு துல்லியமா உளவு ஸ்தாபனங்கள்லாம் வேலை செஞ்சு அத்தனை டீட்டெயில்ஸ் எடுக்கிறாங்கன்னு பாத்துக்கங்க. நம்ம உளவு ஸ்தாபனங்கள் எந்த விதத்திலுமே குறைஞ்சதே கிடையாது. இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த உளவு ஸ்தாபனங்கள் கண்டுபிடிச்சு நமக்கு இப்ப தெரிஞ்சிருக்கிற விஷயம் நான் இப்ப உங்க கூட ஷேர் பண்றேன்னா, இது வந்து ஏதோ ஒரு 5% தான் இருக்கும். பாக்கி 95% அவங்க அவங்களுக்கு வச்சிருப்பாங்க. சரி, இந்த 5% என்ன உளவுத்துறை கண்டுபிடிச்ச எல்லா விஷயங்களையும், எந்த பிளேன்ல போனாங்க, யார் யார் வந்தாங்க, பேரு என்ன, எல்லாத்தையும் எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பொது வெளியில லீக் பண்ணுவாங்க. அப்பதான் மக்களுக்கு அது புரியும், யாரு என்ன பண்றாங்க. சார், இது எல்லாமே வந்து சீக்ரெட் கிடையாதா? தெரிஞ்சிடுச்சுன்னா என்ன பண்றது? தெரிஞ்சுதான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக உளவு ஸ்தாபனங்களும் அரசுமே, இந்திய அரசுமே சேர்ந்து லீக் பண்றதுதான் இது. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு 95% நம்ம இதை கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனா அவங்க வேற விதமான முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு இருப்பாங்க. அதுதான் இதுல வந்து ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அதனால பல பேர் கேட்குறீங்க இல்லையா, சார் இதெல்லாம் முக்கியமான விஷயம், சீக்ரெட் இல்லையா? கிடையாது. அரசு தானாகவே முன் வந்து இதை வெளியிடக்கூடிய சீக்ரெட். சரி, இப்ப வந்து கட்டார் மற்றும் bangladesh, சோ இவங்க அங்க போயிருக்காங்க இல்லையா, ஆக மொத்தம் என்ன பண்ண போறாங்க, எந்தெந்த மாதிரி ஆயுதங்கள்லாம் வரப்போகுது, பங்களாதேஷுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத, அது எங்க கொண்டு போய் வைக்கிறதுங்கிறத பத்தி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. டாக்கா ஏர்போர்ட்ல வைக்க முடியாது. ஏன்னா அதுல வந்து அடிக்கடி அங்க போக்குவரத்து இது எல்லாம் சரக்குகளோ பயணிகளோ போக்குவரத்துகள்லாம் நிறைய இருக்கு. அது ரொம்ப சீக்கிரட்டான இடம் கிடையாது. அதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த எல்லாத்தையுமே அமெரிக்கா இதற்காக ஒரு தனியா ஒரு ஏர்போர்ட்டை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அங்க இருக்கு, ஆல்ரெடி இருக்கிற ஏர்போர்ட். அது வந்து என்ன அப்படின்னா ஷா ஜலால் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட். பாருங்க, அந்த அளவுக்கு துல்லியமா கணிச்சிருக்காங்க பாருங்க உளவு ஸ்தாபனங்கள்லாம். ஷா ஜலால் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து அது பக்கத்துல இருக்கு bangladeshல. அந்த இடத்துல கொண்டு போய் அங்கேயுமே ஒரு குறிப்பிட்ட இடத்தை வந்து தேர்வு செஞ்சு மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்பெல்லாம் கொடுக்கப்பட்டு இந்த கார்கோ வரப்போகுது இல்லையா, அது அங்க டாக்காக்கு வரும். அங்கேருந்து இந்த ஷா ஜலால் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு போகும். அங்க போய் ஒரு ஓரமா ஒதுக்கு இடத்துல கொண்டு போய் பாதுகாப்போட எல்லாத்தையும் வைக்க போறாங்க. இந்த அத்தனை ஆயுதங்களுமே மிக மிக கொடிய ஆயுதங்கள், பேரழிவை உண்டாக்கக்கூடிய ஆயுதங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது வந்ததுக்கு அப்புறம் இன்னும் 2-3 நாள்ல வந்துருங்கிறது தான் அவங்களுடைய ப்ரெடிக்ஷன். வந்த உடனே அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா bangladesh மியான்மார் பார்டர் வழியா, அதுவும் அந்த இடத்துல இருக்கிற கடல் வழியாக கொண்டு வந்து அரக்கன் ஆர்மி கையில கொடுக்கப்படும். அவங்க அதை யூஸ் பண்ணி இன்னும் மேல பல தாக்குதல்களை நடத்தி மியான்மார்ல நடந்துகிட்டு வரக்கூடிய ஜுன்தா ஆட்சியை சீர்குலைத்து விடுவாங்க. அதன் பிறகு ஜனநாயக ஆட்சி அங்க வரும். இதுதான் இவங்களுடைய முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக இருக்கு இன்னைக்கு. சரி, இதுல வந்து bangladeshல சார் சொல்லலாம், சார் வக்கார் உஸ்ஸமான் இந்தியாவுக்கு ஆதரவு, ஹசீனாவுக்கு, அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்கிறது வந்து இப்ப சமீபத்துல பல செய்திகள் வந்திருக்கு. அவர் தலையாட்டலை அப்படின்னா அவருடைய கதி வேற விதமா முடிவு செய்யப்படும்னு. அதனால அவர் வேற வழி இல்லாம உட்காந்து, அவரும் அவரை சார்ந்த சில ஜெனரல்ஸ், ஆர்மி சீஃப் எல்லாருமே இருக்காங்க. பல ஜெனரல்ஸ், லெப்டினன்ட் ஜெனரல், இந்த மாதிரி அதிகாரிகள், அவரை சார்ந்தவங்க எல்லாருமே ரொம்ப இதுவா இருக்காங்க. இதுக்கு நடுவுல ஒரு இன்னொரு இது கூட ஒரு நியூஸ் கூட படிச்சேன். அவாமி லீகினுடைய மிகச்சிறந்த ஒரு தலைவர், மிக பெரிய அளவுல இருக்கக்கூடிய தலைவர், வெறும் லுங்கியோட ஏர்போர்ட்டுக்கு போய் வீல் சேர்ல உட்காந்துக்கிட்டு அவசர அவசரமா தாய்லாந்துக்கு தப்பிச்சு ஓடி போயிட்டாருங்கிற செய்தி கூட வந்திருக்கு. அந்த மாதிரி மிக மோசமான ஒரு நிலைமையில இருக்கு. bangladeshும் முகமது யூனுஸும் அடிப்படைவாதிகளுடைய கையில போய் சிக்கிக்கிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க. பல விதமான குழப்பங்கள்லாம் அங்க நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் டீட்டெயிலா சொல்லணும்னாக்கா இது மாதிரி ஒரு 5 வீடியோ போடும், அந்த மாதிரி அவ்வளவு நடந்துட்டு இருக்காங்க. சரி, கடைசியா என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து அமெரிக்காவினுடைய அம்பாசடர் தூதுவர்கள்லாம் வந்துட்டு வந்துட்டு போயிருக்காங்க. அப்படி வரும்போதே அவங்க வந்து சின்ன சின்ன கார்ட்டன், அதாவது டிப்ளமேட்டிக் பேக் அப்படின்வாங்க, அதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதை கொண்டு வந்ததுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அது எல்லாமே அதை சோதனைக்கு உட்படாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டி அப்படின்னு ஒன்று உண்டு. அதாவது தூதுவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உரிமை, அவங்க எதை கொண்டு வந்தாலும் அதை செக் பண்ணக்கூடாது. அதே மாதிரிதான் இந்த G20 மாநாடு டெல்லியில நடந்துச்சுல்ல, அப்போ கனடா அதிபர், முன்னாள் கனடா அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து பிளேன்ல 10-20 பெரிய பெரிய பொட்டிகள் எல்லாம் கொண்டு போனாரு. எதுவுமே செக் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் அரச புரசலா வந்தது, எல்லாமே ட்ரக்ஸ், ஆர்ம்ஸ் இது மாதிரிலாம் இருந்தது அப்படின்னு, ட்ரக் மேக்சிமம் இருந்தது அப்படின்னு கூட சொல்லாங்க. அந்த டயத்துல இருந்தது. அவங்களுக்கு அந்த இம்யூனிட்டி இருக்கு, அதை ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம போய் செக் பண்ண முடியாது. அது மாதிரி. ஸோ ஆக மொத்தம் என்ன ஆகுது அப்படின்னா, இன்னைய தேதிக்கு அமெரிக்காவும் bangladeshும் கொஞ்சம் நெருங்கி வந்திருக்காங்க. இதை வந்து பர்மா கான்சென்ட்ரேட் பண்ணி வச்சிருக்காங்க. அரக்கன் ஆர்மி அதுல வந்து சேர்ந்து சில முன்னெடுப்புகளை செய்யும் போது இந்தியாவுக்கு சில பாதகங்களை தான் உண்டு பண்ணும் அப்படிங்கிறது கொஞ்சம் நமக்கு புரியத்தான் வரும். இதுல வந்து யூனுஸினுடைய கனவு நனவாகுமா அப்படின்னு பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் அது நனவாகாது. அமெரிக்கா கால் ஊன்றியாச்சு அப்படின்னாக்கா bangladeshல, அதுக்கப்புறம் அந்த செயின்ட் மார்டின் ஐலண்ட் ஏற்கனவே அங்க வந்து ஃபயர் ஆக்சிடென்ட்லாம் நடந்து டூரிஸ்ட்டு மற்ற பொதுமக்கள் எல்லாரையும் விரட்டி அடிச்சிட்டாங்க. அந்த ஐலண்ட்ல இருந்து யாருமே கிடையாது. இப்ப செயற்கையாக உருவான ஃபயர் ஆக்சிடென்ட் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்பயே நம்ம அதை பார்த்தோம், அது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த செயின்ட் மார்டின் ஐலண்ட் வந்து அது ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்கா ரக்கைன் ஸ்டேட்டுக்கு அருகாமையில இருக்கு bangladeshஐ விட. bangladeshக்கு வந்து கொஞ்சம் தூரம், ஆனா ரக்கைன் ஸ்டேட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கு. ஸோ அந்த இடத்துல ஒரு அமைப்பு வந்தது என்றால் இந்தியாவுக்கு சில சங்கடங்கள் வரத்தான் வரும். பல கருத்துக்களை இந்த வீடியோல கொஞ்சம் லெங்க்தி தான் பகிர்ந்திருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.